நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து திமுகவை மட்டும்தான்
ஃபுட் கார்பரேஷன் எதிர்ப்பா மாநில கார்பரேஷனை உருவாக்கினார். ஜனகணமன தேசிய கீதம் நீங்க பார்த்தீங்கன்னா
எட்டு சதவீதம் வாங்கிட்டு
நீங்க சதவீத கணக்காக வந்து பேச முடியும். பேர் தான் அது, எல்லாம் ஒத்துக்க, அவங்க பேர் தான்.
அதிமுகவே அதில் சேர்த்துக்கல. நீங்க
எங்களை போன்ற பெரியார் இயக்கங்களும் உங்களுக்கு சரிக்கு நேரு சமமாக.
சாகிறதுக்கு முன்னாடி ஊழல் வழக்கில் கைதாயிட்டு போனவங்க.
ஆனா ஜெயலலிதாவோட ஆரம்பகால பேச்சால நீங்க மறந்துட முடியுமா வரலாற்றுல இருந்து?
இலை மறந்தால் ஈழம் மலரும்லாம் பேச்சு பிரச்சாரம்லாம் இருந்திருக்கு.
நேற்று முளைச்ச கதையில இன்னைக்கு வந்த காளான்கள் தான்.
Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு விடுதலை ராஜேந்திரன் அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழ்நாட்டில் ஒரு முப்பெரும் பெரும் தலைவர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா பெரியார், அண்ணா, kalaignar அப்படின்ட்டு ஒரு முப்பெரும் தலைவர்களாக அவங்கள நம்மளால் சொல்ல முடியும். kalaignar அவர்களுக்கு மட்டும் தொடர்ந்து அவரை குறித்தான அவதூறுகள் இன்றைய வரைக்கும் அரசியல் களத்தில் பேசப்பட்டுட்டே இருக்கு. எவ்வளவு கீழே இருந்து மேலே வந்தாலும், இந்த மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்தாலும் அவரை குறித்து சமூக வலைதளங்களில் அல்லது பத்திரிகைகளை இழிவாக பேசுவதை தொடர்ந்துட்டே இருக்காங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் இல்லாதவங்க அல்லது மாற்று கருத்துடையவர்கள் பேசுகிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கு கரண்ட்ல இருக்கிற தலைவர்கள் கூட ஒரு சில பேர் வந்து மேடைகளில் திரு kalaignar அவர்களை குறித்து அவதூறுகளாக பேசுகிறத பார்க்க முடியுது. ஏன் விக்கிரவாண்டி தேர்தல் வரைக்கும் இந்த மாதிரியான சொல்லுகளை சொல்கிறாங்க. sattai duraimurugan, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறவர், அவரை குறித்து திரு kalaignar அவர்களை குறித்து ஒரு அவதூறான ஒரு சொல்களை வச்சு ஒரு பாட்டு பாடுறாரு. அதுக்கு கைது நடவடிக்கை நடக்குது. ஆனால் திரு seeman அவர்கள் அது தவறு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகாமல் பாட்டு பண்ணாலே கைது பண்ணுவீங்களா, என்ன கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாடுறேன் என்ன கைது பண்ணுங்கன்ட்டு அந்த சொல்லக்கூடாத ஒரு சொல்ல, ஒரு சமுதாயத்தை குறிக்கின்ற ஒரு சொல்ல சொல்லி இழிவாக பேசுறாரு. இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
பொதுவா kalaignar மேல வந்து இப்படி ஒரு திட்டமிட்ட ஒரு அவர்ஷன், அவர் வந்து kalaignar என்றாலே அவர் வந்து ஒரு எதிர்க்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து தமிழ் உளவியல் சூழல்ல வந்து கட்டமைக்கப்படுது. இந்த உளவியலுக்கு வந்து அடிப்படையான பின்னணி காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kalaignar வந்து மிக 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 ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் எவ்வளவு வலிகளை தாங்க முடியுமோ அந்த வலிகளை சுமந்து கொண்டு அதன் காரணமாக சுயமரியாதை உணர்வு பெற்று இளம் வயதிலேயே களத்திற்கு வந்த ஒரு போராளி. அவருடைய அரசியல் பரிணாம வளர்ச்சியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், அண்ணா, அதற்கு பிறகு அவர் அரசியல் வந்தது. ஆக சமூகத்துல வந்து ஒரு அடித்தளத்துல கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சமூக அடித்தள பிரிவிலிருந்து வருகின்ற ஒருவர் தன்னுடைய திறமையினால், ஆற்றலினால், உழைப்பினால், போராட்டத்தினால், தியாகத்தினால், தன்னலம் இருப்பினால் அத்தனையும் தியாகத்தின் அடிப்படையில் ஒரு அவருடைய பரிணாம வளர்ச்சி உச்சக்கட்டத்தில் வந்தது. இதை வந்து ஒரு பார்ப்பனிய உளவியலை ஏற்றுக்கொண்ட ஒரு சமூக அமைப்புல இப்படிப்பட்ட ஒரு விளிம்பு நிலை ஒரு மனிதன் வந்து அதிகாரத்துக்கு வந்ததை வந்து உளவியல் ரீதியாகவே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பார்ப்பனிய உளவியல் கட்டமைப்பு இங்கே இருந்துட்டு இருக்கு. அந்த உளவியல் கட்டமைப்பை வந்து அரசியலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்ப்பனிய உளவியல் விஷயத்துல உள்ளவன் தான் கலைஞரை வந்து இப்படி பேசிட்டு இருக்கான். இப்போ சொல்ல போனீங்கன்னா கலைஞர் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுடைய வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இறக்கின்ற வரை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஒருவரோட தேர்தல் தோற்றதில்லை. அவர் முதலமைச்சராக இருந்த போது தமிழ்நாட்டிற்கென்று சில அடையாளங்களை தமிழ்நாட்டில் அவர் முதலமைச்சராக இருந்தார் சொன்னார். இல்லை, இதை விட ஒரு காட்டிய உயரிய பண்பாடு நீங்க என்னன்னு பார்க்கணும். இவன் இந்த தெருவில் இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு கீழ்த்தரமான உரையாடல்களை வந்து இல்லாம கலைஞர் எப்படி கடந்து வந்திருக்கிறாருங்கிற விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. தனக்கு மாறுபட்ட கருத்து உடையவர்களையும் எப்படி அவர் மதிச்சிருக்கிறாரு கலைஞர் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ சொல்லப்போனா பக்தவச்சலம் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல மிக மூர்க்கத்தனமாக மாணவர்கள் ஒடுக்கினவர். அவர் ஆட்சியை எதிர்த்து தான் கலைஞர் வந்து முதலமைச்சராக வந்தார். ஆனா அந்த பக்தவச்சலத்துக்கே ஒரு நினைவிடம் வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறப்ப அவருக்கே நான் வைப்பேங்கிற அளவுக்கான ஒரு எதிரிகள்கிட்ட வந்து ஒரு பெருந்தன்மை காட்டிய ஒரு தலைவர் அவர். இப்போ காங்கிரஸுக்கும் திமுக கடையில தான் வந்து பெரிய களப்போட்டி இருந்துச்சு. அப்போ காமராஜர் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பும் காங்கிரஸ் எதிர்த்து தான் கல அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயத்தை இருந்துச்சு. ஆனால் அப்படியே கா காமராசர் வந்தார். காமராசருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவரே வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தால் கூட அவர் ஒரு இனப்பாக தான் பார்த்தார். ஒரு தமிழ் இனத்தினுடைய ஒரு தலைவர்கள் அப்படிங்கிறப்ப கருத்து மாறுபாடுகளாக மறந்து அவருக்கு உரிய அங்கீகாரத்தை மரியாதை அவர் செய்தார். அவர் இன்னும் சொல்ல போனால் இந்திரா காந்தியை காமராஜர் எதிர்க்கிறார், கலைஞரை வந்து அவசர நிலையை கடுமையாக அவர் எதிர்க்கிறார். எதிர்க்கிற ஒரு காலகட்டத்தில் காமராசரை கைது செய்ய வேண்டும் என்று இந்திரா காந்தி சொன்ன நேரத்தில் கூட அதை எதிர்த்தது வந்து நான் அவரை கைது செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவருக்கு வந்து ஒரு உறுதியா, ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளமாக தான் காமராசர் அவர் பார்த்தார். அப்ப காமராசர், பெரியார், கலைஞர், அண்ணா இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர்கள்லாம் ஒரு பெரிய ஒரு இந்த சமூகத்துல வந்து ஒரு பெருந்தன்மையான ஒரு அரசியல் அவங்க நடத்தியிருக்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு பெரிய உரையாடலை நிகழ்த்தியிருக்கிறாங்க. சட்டையை பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு மாதிரி நீ அவன் வா போ என்று சொல்லி கொண்ட பேச்செல்லாம் அவங்க பேசுறது கிடையாது. அந்த உயரிய மாண்புகளை வட்ட இருந்தது.
ஓகே.
ஆயிரம் தான் நீங்க கலைஞர்கிட்ட வந்து உங்களுக்கு கருத்து மாறுபாடு இருந்தா கூட நேத்தி வந்தவன் ரோட்ல போனவெல்லாம் அன்னைக்கு ஏறி மேடையில் ஏறி இருந்துக்கிட்டு அவன் இவன் கலை karunanidhi அவன் அவன் சண்டாளன் அவன் திருடன் அவன் வந்து கள்ளன் இப்படின்னு அவன் இவன் ஒருமையில பேசுறது நியாயம் தானா? இதுதான் உங்களுக்கு தமிழர் பண்பாடா? இதுதான் உங்களுக்கு தமிழர் பண்பாடு கற்றுக் கொடுத்துருக்கிறாரா தலைவர் பிரபாகரன்? இந்த பண்பாட்டை தான் அவனை கற்றுக் கொடுத்துருக்கிறாரா? அவர் எவ்வளவு பெரிய மரியாதைக்குரிய அளவுக்கு நேசித்தார் எல்லா தலைவரையும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? உனக்கு சிங்கள எதிரிகளை கூட தன்னை நாடி வந்தவன்ட்ட வந்து பாதுகாப்போட சமாதானம் பத்தி பேசி வச்சக்கூடிய ஒரு பெருந்தன்மை மிக்க தலைவர். அவருடைய பேரை சொல்லிட்டு நீ அரசியல் நடத்திட்டு இருக்கீங்க. இந்த கீழ்த்தரமான அரசியல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு அவர் பேரை சொல்றதுல உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? தமிழ்நாட்டினுடைய அடையாளத்துல வந்து கலைஞர் செஞ்ச சாதனையில நீங்க நெருங்குகிறதுக்கு யாரா இருக்காங்களா? நான் சொல்ற ஒரு பட்டியல் போடுறாங்க. தமிழ்நாட்டு இந்தியா அரசியல்லையே முதன் முதலாக பல்வேறு காரியங்களை செய்தவர் கலைஞர்.
அது மாநில உரிமைகளுக்கு அடையாளத்துக்காக பல காரியங்களை செய்திருக்க kalaignar. முதல் முதலாக இந்திய திட்டக்குழுவுக்கு எதிர்ப்பாக மாநில திட்டக்குழுவை அவர் உருவாக்கினார். ஃபுட் கார்பரேஷனுக்கு எதிர்ப்பாக மாநில கார்பரேஷனை உருவாக்கினார். ஜனகணமன தேசிய கீதம் நீங்க பாடினா நான் தமிழ்தாய் வாழ்த்து பாடுன்னு சொன்னார். குடிசை மாற்று வாரியத்தை வந்து முதல் முதலாக அவர் உருவா உருவாக்கினார். முதலமைச்சர்களுக்கு வந்து ஏன் சுதந்திர தினத்துல கொடியேற்றுகிற உரிமை இல்லைன்னு சொல்லி கொடியேற்றுகிற உரிமை வாங்கி கொடுத்தார். இந்திய வரலாற்றிலேயே ஒரு சட்டசபையில மாநிலங்களுக்கு சுயாட்சி வேண்டும் என்று தீர்மானம் போட்டு அனுப்பிச்சு கொண்டு வந்தவர் வந்து kalaignar தான் கொண்டு வந்திருக்கிறார். இந்தியாவிலேயே முதல் முதலாக தொழில்நுட்பத்திற்கான ஒரு கொள்கையை உருவாக்கி டைடல் பார்க் வந்து உருவாக்கி காட்டினவர் வந்து kalaignar உருவாக்கி இருக்கிறார். இப்படி முதன் முதலாக என்று சொன்னால் ஆயிரம் முதன் முதலாக வந்து இந்த சமூக நீதியை வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணி கொடுத்த விஷயம் அவர் தான் பண்ணியிருக்காரு. மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், அந்த அருந்ததியர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து விஷயங்கள்லாம் அவர் செஞ்சிருக்கிறாரு. கை ரிக்ஷா வந்து பொது உடைமை உள்ள நாடுகளிலே ஒழிக்க முடியாத காலத்தில் கை ரிக்ஷா வந்து இங்கே ஒழிச்சு காட்டிய ஒரு பெருமை வந்து கலைஞருக்கு உண்டு.
கட்டாயம்
இங்கே அடுக்கடுக்கான ச முதன் முதலாகன்னு சொன்னீங்கன்னா ஒரு பெரிய பட்டியலே வந்து கலைஞருக்கு போட்டு காட்ட முடியும். அப்ப இந்தியாவுக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டரா பாலிடிக்ஸ் பண்ணவர், இந்தியாவுக்கு இந்திய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டவர். ஆனாலும் இந்திய அரசியலுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் என்று சொல்லி நான் போக மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களோட இருப்பேன்னு சொன்னவர். அவ்வளவு பெரிய ஒரு எண்ண உணர்வு உள்ள தலைவரை ஒரு வயதுக்கான ஒரு அங்கீகாரம் கூட கொடுக்காம நீ வந்து சண்டாளன், கள்ளன், திருடன் என்று பேசினா உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? நீ என்ன, நீ தமிழ்நாட்டு மக்களுக்கே நீ தான் பிரதிநிதியா? ஒரு இடத்துல வந்து நீங்க ஜெயிச்சு நீ தேர்தலில் வந்து இன்னைக்கு மக்களுடைய ஆதரவு பெற்ற இயக்கம் திமுக தான். இன்னைக்கு எந்த தேர்தலில் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க? அண்ணா திமுக எங்க ஜெயிச்சிருக்கீங்க நீங்க? ஸ்டாலின் முதலமைச்சர் வந்ததுல இருந்து தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுட்டு இருக்கிறார். ஒரு இடத்துல கூட உங்களால் வெற்றி பெற முடியல.
எட்டு சதவீதம் வாங்கிட்டு
நீ சதவீத கணக்கா வந்து பேச முடியும். தோத்து போனா சதவீதம், வெற்றி பெற்றா இதுவா சீட்டா? இது என்ன நியாயம் இது?
மாநில அந்தஸ்து வந்துடுச்சுன்னு பேசுறாங்க.
நானும் சொல்றேன், உங்களுக்கு குறிச்சு குறைச்சிருக்காங்களா? ஸ்டாலினுக்கு மதிப்பை குறைச்சிருக்காங்களா? உங்களுக்கு சதவீதத்தை கூட்டியிருக்காங்க. உங்களோட அதிக சதவீதம் தானே ஸ்டாலின் வாங்கியிருக்கிறது. நானும் எட்டாம் கிளாஸ் ஃபெயில், அவங்க பத்தாம் கிளாஸ் பாஸ்ன்னு செந்தில் சொல்ற மாதிரி சொல்ல முடியுமா? இது என்ன பேச்சு இது? இது ஒரு நாகரிகமற்ற போக்கு. நீங்க அரசியல்ல கருத்து மாறுபாடு இருக்கலாம், மேடையில செருப்படுத்து காட்டுறது, இஸ்லாமியர் எல்லாம் தேச விரோதிகள்னு பேசுறது, இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் ஒரு பிராக்டிகலாக இருக்கும்னா, நான் இப்போ நான் விவசாயிகளுக்கு வந்து விவசாய தேச உடமையாக்க வேண்டியது, மாடு மேய்க்கிறவங்களாம் வந்து மாடு மேய்க்கிறவங்களாம் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு நடைமுறைக்கு உகந்த பேச்சா? இல்லை ஒரு பிராக்மேட்டிக் அப்ரோச் இருக்குதா? உங்களுக்கு என்ன பொருளாதார கொள்கை இருக்கு? எல்லா பொருளாதார கொள்கையும் தாக்குறீங்க. உங்களுக்கு என்ன பொருளாதார திட்டம் வச்சிருக்கீங்க? என்ன பொருளாதார கொள்கை வச்சிருக்கீங்க? எந்த கொள்கையில என்ன பார்வை இருக்கு உங்களுக்கு?
தற்சார்பு பொருளாதாரம்
யார் தான் முதலமைச்சராக அவர் தான் தமிழ் தேசியமா? தமிழ் தேசியங்கிறது ஒரு முதலமைச்சராக தான் தமிழ் தேசியமா? இல்ல தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளுன்னு சொன்னா ப சிதம்பரம் ஆண்டா ஒத்துப்பீங்களா? எடப்பாடி பழனிசாமி தமிழர் தானே, அவர் ஆண்டா ஒத்துக்கிட்டீங்களா? எடப்பாடி பழனிசாமி தமிழர் ஆண்டார் அப்படின்னா ஜெய ஒன்றிய ஆட்சி தானே வந்து ஜெயபுரம் இருந்தார் அவரு. சரி, நீங்க இப்படி பேசுறீங்க. இன்னைக்கு வந்து பழனிசாமிலாம் வந்து அறிக்கை விடுறாங்க sattai duraimurugan கைதுன்னு சொல்லி. இவங்க புரட்சி தலைவி ஜெயலலிதா மேல நமக்கு ஒரு மரியாதை உண்டு. நாளைக்கு ஜெயலலிதா ஒருத்த மேடையில் ஏறி அவள் இவள் அவள் இவள்னு பேசுனாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்பாரா? இது நேர்மையா அவர் பேசுவார் அவரு? அண்ணாமலை வந்து ஊழல் பண்ணாருன்னு சொன்னதுக்காகவே நான் அவங்க கூட போ போட்டு இது வச்சுக்க மாட்டேன்னாரு, கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னு சொன்னார். ஊழல் பண்ணாங்களா இல்லையா அந்தம்மா? ஊழல் பண்ணிட்டு இந்தியாவிலேயே தண்டிக்கப்பட்ட ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா.
அவங்க உயிரோட இருந்தால் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனைக்கு போனாங்க, ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்தவங்க கன்விக்ட் ஆச்சு அந்த தண்டனை. அது இல்லை நீங்க சொல்ல முடியுமா? அதுதான் அண்ணாமலை சொன்னோன்னா அது ஊழல் பண்ணாமலே ஊழல்னு சொன்னதுக்கே நீங்க வந்து கூட்டணியை பிரிச்சிங்க. இப்ப தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருந்த ஒரு பெரிய தலைவரை, தமிழ் தலைவரை அவன் இவன் சண்டாளன்னு ஒருத்தன் பேசுறான்னு சொன்னா இது ஒரு நாகரிக குறைவான பேச்சுன்னு கூட கண்டிக்க மனசு இல்லாம அவன் பேசுறது என்ன தப்புன்னு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கேட்கலாமா? என்ன நியாயம் இருக்குதுல்ல? இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் பண்பாட்டை சீர்குலைக்கின்ற, கீழ்மைப்படுத்துகிற சாக்கடைத்தனமான அரசியலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழகம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது.
கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து திமுகவை மட்டும்தான் சாடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்க, திராவிட எதிர்ப்பு பேசுகிறேன்றாங்க. ஆனால் அந்த திராவிட எதிர்ப்பு என்பது கான்சியஸாக திமுக திமுக தலைவர்களை குறை சொல்வதாக மட்டும்தான் மேடைகளில் அவங்க பிரச்சாரங்கள்லாம் பார்க்க முடியுது. இப்போ என்னென்னா, எனக்கு இங்கே ஒரு கேள்வி எழுப்படுது. இப்போது திமுகவை வசைப்பாடுவதோ அல்லது எதிர்த்து எதிர்த்து அரசியல் பண்ணுவதோ அதிமுகவுக்கான ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, அதுக்கான காரணமும் இங்கே இருக்குது. ஆனால் தமிழ் தேசியம் அப்படின்ற பேரில் அது seeman மட்டும் இல்லை, இயக்கங்கள் வைத்து கொண்டிருக்கிற மணியரசன் போன்றவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே தொடர்ந்து திமுகவை மட்டுமே எதிர்க்கிறத அல்லது ஐயா kalaignar அவர்களை மட்டுமே குறை சொல்வதை நம்ம எப்படி புரிஞ்சிக்க முடியுது?
அது என்ன அவங்களே அவங்களுக்கே புரியல, என்ன புரிஞ்சிக்க முடியாது கேட்டீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலை.
ம் ம்
இது வந்து இந்த திராவிட எதிர்ப்பு, அதுதான் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டு அவங்க போகிறாங்க.
ம் ஓகே ஓகே
அதாவது அப்போ திராவிடத்தினுடைய ஒத்த அடையாளமாக அவங்க பார்க்கறது வந்து கலைஞரை தான் பார்க்குறாங்க.
ம்
அதனால திராவிட எதிர்ப்புன்னு சொன்னாவே kalaignar எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கொண்டு போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் திராவிட எதிர்ப்புங்கிறது என்ன, எதுக்காக நம்ம திராவிடம் பேசுகிறோம், பெரியார் எதுக்காக திராவிடம் பேசுறாரு, திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழக தமிழ்நாட்டுக்கு மாநில சுயாட்சி வந்து சட்டசபையில் தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்கு தான் அது இன்னைக்கு குரல் கொடுத்து கொண்டு ஒரு இயக்கமாக இருக்கு. அப்போ நம்ம பேசுகிற திராவிடங்கிறது ஒரு பண்பாட்டு ரீதியான அடையாளங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக ஏற்கனவே சொல்லிட்டோம். அதெல்லாம் தெரியாமல் இவங்க வந்து திராவிடம்னு சொல்லி ஒரு பூச்சாண்டி காமிச்சிட்டு இவங்க அது வந்து அரசியல் இந்த அரசியல் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இவங்க எதற்காக இந்த திராவிட அரசு சொல்லணும்னா, இது வந்து செல்வாக்குள்ள ஒரு வளர்ச்சியான ஒரு கட்சியாக வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க முடியாத ஒரு அமைப்பாக இருக்கிற காரணத்தினால இந்த அமைப்பு வந்து என்னைக்கு பலவீனமாகுதோ, திராவிட முன்னேற்ற கழகங்கிற அந்த கோட்டை, அரசியல் கோட்டையில் அது என்னைக்கு ஓட்டை போடுறோமோ அன்றைக்கு தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரியான தமிழ் உணவு இன உணர்வுகளுக்கு எதிரான சக்தியெல்லாம் இங்கே வந்து கால் ஊன்ற முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இவங்க வந்து திமுகவையும் கலைஞரையும் வந்து குறி வச்சு அடிக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலில் அரசியலுக்கு உள்ள பல ச சந்த சமரசங்கள் இருந்தாலும் கூட, அரசியல் அரசியலுக்காக சில செய்யக்கூடிய சில நெகிழ்வுத்தன்மைகள் இருந்தாலும் கூட, திராவிடம் அப்படிங்கிறத அடையாளத்தோட திராவிடம் என்கிற அடையாள கொள்கை கோட்பாடுல நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிற கட்சியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று தான் இருக்கு. பாக்கி எந்த கட்சியும் வந்து பேர் தான், அது எல்லாம் ஒத்துக்க, அவங்க பேர் தான்.
அதிமுகவே அதில் சேர்த்துக்கல நீங்கள்.
அவங்க அவங்க வந்து எந்த இதில் அவங்க வந்து அட இது அடையாளத்தை வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க அந்த அந்த அடையாளத்துக்கு அவங்க இல்லை, அது வந்து திராவிடங்கிற பேரில் அவங்க வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ எதுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காருன்னா, பாஜக வந்து இந்து இந்து தேசியம் பேசுகிற பாஜகவோட இந்து தேசியங்களுக்கு உடன்பாடு இல்லை, பாஜகவுடைய இந்து ராஷ்டிர கொள்கைகளுக்கு உடன்பாடு இல்லை, அதன் காரணமாக தான் நாங்கள் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்றாரு. நான் எடப்பாடி அது இல்லை. அவர் வந்து நாளைக்கு வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு அண்ணாமலை வந்து வைக்க போறாரு, அதுக்கு நான் முதலமைச்சர் ஆவேன், அவங்க முதலமைச்சராக கேட்டுட்டா நான் ஒத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எடப்பாடி நீ எதுக்கிற விஷயம் தவிர, அதை விட்டுட்டீங்கன்னா இப்போ bjp க்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரு வித்தியாசம் கிடையாது. இல்லை, இதனால bjp சேர்ந்து கை கோத்து இருந்தவங்க தானே. இதை கேட்டால் kalaignar bjp சேரலையான்னு சொன்னாங்க. kalaignar bjp சேர்ந்ததுக்கு நிபந்தனைகளை வைத்துக் கொண்டு தான் சேர்ந்தார். மூணு நிபந்தனைகளை வைத்தார் அவர். யூனிஃபார்ம் சிவில் கொடுக்கக்கூடாது, காஷ்மீர் பிரச்சனையில் கை வைக்கக்கூடாது, அது மாதிரி வேறு மூன்று பாபர் மசூதி பிரச்சனை தலையிடக்கூடாது, மூன்று நிபந்தனைகளை வைத்து தான் அவர் வந்து அதை ப பண்ணார். அது மாதிரி உங்களுக்கு நிபந்தனை உங்களை வச்சு நீங்கள் bjp நீங்கள் உடன்பாடு வைக்க முடியுமா உங்களுக்கு? நீங்கள் bjp மோடி கூட்டிய என்டிஏ கூட்டத்துக்கே போயிட்டு வந்தவர் தானே எடப்பாடி. அதுக்கப்புறம் தான் இந்த திடீர் மாற்றம் இருக்குது, இந்த இந்த விஷயம் வருது. அண்ணாமலை வந்து ஜெயலலிதா பேசினாங்கிற காரணம் காட்டுறீங்க. நாளைக்கு சட்டசபை தேர்தலில் வந்து அண்ணாமலை வந்து முதலமைச்சராக வந்துட்டாங்கன்னா தனக்கு போட்டியாக வராரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட வேற ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ் ஒன்றும் கிடையாது உங்களுக்கு அவங்களுக்கும்.
Okay okay
இன்றைக்கே அவங்களுக்கு bjp யோட கை தூக்குறாங்கல்ல போய் எல்லாரும். மோடியை மாதிரி ஒரு பெரிய உயர்ந்த மனிதர்கள்லாம் இல்லைன்னு சொல்லி தானே இன்றைக்கி admk தலைவர்கள் பல பேர் ஓபிஎஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால திராவிடம் அப்படிங்கிற ஐடியா அடையாளத்தோட மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று தான். அதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு உறுத்துது. இன்னைக்கு மோடி வரையிலும் அதான் உறுத்துது. உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு பேச்சு வந்து இன்னைக்கு மோடியாலே தாங்கிக்க முடியல. பார்லிமெண்ட்ல கூட அதை இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே இன்றைக்கு வந்து எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு சுற்றுப்பயணம் வந்து ஒரு இடம் கூட பெற முடியாம ஒரு பிரதமர் முகத்துல கரியை பூசிட்டு திரும்பி இருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அவமானம். அந்த அவமானத்தின் காரணமாகத்தான் எதை செய்தாவது எதை தின்றாவது இந்த பித்தம் தெரியும்னு சொல்ற மாதிரி எதை செய்தாவது இந்த திமுக ஆட்சியை வீழ்த்தணும், அதற்கு என்னென்ன இருக்குங்கிற வியூகத்தை இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு அண்ணா திமுக எல்லாம் ஒன்னா சேருங்க, எல்லா கட்சியும் ஒன்னா சேருங்க, இல்லாட்டி உங்களை நான் மிரட்டிடுவேன், நீங்க வந்து ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் போய் பேசுங்க, இல்லாட்டி உங்க மேல இருக்கிற வழக்கெல்லாம் நான் தோண்டி எடுத்து உங்களை வந்து நான் வந்து தினகரனுக்கு என்ன கைது தெரியுமா, சசிகலாவுக்கு என்ன கைது தெரியுமா, அதே வேலையை நான் உங்களுக்கு செய்வேன்னு சொல்லி மிரட்டி எல்லாரும் இன்னைக்கு பேச வச்சு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு வாங்க வழிக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்க ஒரு கூட்டணியை உருவாக்கி admk bjp கூட்டணி உருவாக்கி அதன் மூலம் ஒரு திமுகவை வீழ்த்த வேண்டும். இந்த கடந்த முறையில் இந்த தோல்வியெல்லாம் இந்த கூட்டணி எல்லாம் வந்துச்சு பிரிவினால. அதனால இதுக்கு ஒரே வழி என்னன்னு சொன்னா திமுக வீழ்த்தணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இன்னைக்கு அரசியல் அஜெண்டாக்கள் பூரா நடத்தப்படுது, நிகழ்த்தப்படுது.
okay okay
இன்னைக்கு இந்தியாவிலேயே கவனிக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக தான். திமுக போனீங்கன்னா வா வாங்க நாற்பது இடத்துல ஒரு இடத்துல கூட இல்லாமல் நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்கீங்கன்னு சொல்லி ஒரு தலை நிமிர்ந்து பார்க்குறான் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும். இன்னைக்கு அந்த கிரேடு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கிடைச்சிருக்கு. தமிழக முதலமைச்சருடைய சாதுரியமான அந்த கூட்டணி அமைத்த முறை, அவருடைய அரசியல் அணுகுமுறை, அவருடைய பெருந்தன்மையான போக்கு, இதோட மக்களுக்காக அவர் செய்திருக்கிற மக்கள் நலத்திட்டங்கள், இவையெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு கை கொடுத்து இன்னைக்கு வெற்றி முகத்தில் கொண்டு வந்து நிறுத்திருக்கு. இது எந்த மாநிலத்தில் நிகழ்த்தாத ஒரு சாதனை தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஆனால் இதைத்தான் ஒரு கரும்புள்ளியாக அவங்க பார்க்குறாங்க. அந்த கரும்புள்ளியாக அவங்க பார்க்கறத பற்றி புரியாம தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து இந்திய தேசியம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டை எப்படி பார்க்குது, கலைஞரை எப்படி பார்க்கறான் அப்படிங்கிற கொள்கை உணர்வு இருந்துன்னு சொன்னா karunanidhi அவன் நீ பேச மாட்டேன். இது வந்து ஒரு கொள்கை பார்வை உனக்கு கிடையாது. நான் முதலமைச்சர் அவர் தான் தமிழ் தேசியம் நினைச்சிட்டு இருக்கிறவன் வந்து எப்படி ஒரு கொள்கை பார்வை இருக்கும்?
okay
அதனால நானும் சேர்ந்துக்கிட்டு திட்டுவேன் அப்படின்னு சொல்லி பேசுறது என்ன நியாயமான விஷயம்?
அது சண்டாளன்கிற வார்த்தையை பயன்படுத்தலாமா? மனு தர்மத்துல பிராமணனுக்கும் மற்ற சூத்திரனுக்கும் பிறந்த குழந்தை தான் வந்து சண்டாளன் சொல்லி மனு தர்மத்தை எழுதி வச்சிருக்கான் ஸ்லோகம். நான் மனு தர்மத்தை எடுத்து காட்ட முடியும். அந்த வார்த்தையை நீங்க போய் ஒரு அவன் இவன் பேசுற அந்த கல்லன்னு சொல்றீங்க. என்ன கல்லன்? அவர் என்ன திருடிட்டு வந்திருக்காரு கல்லன்? எந்த குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறாரு? இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து நீங்க உணர்வுகளோட நீங்க விளையாடக்கூடாது. இதெல்லாம் இது ரொம்ப மிக மோசமானது. எங்களை போன்றவர்கள்லாம் வந்து சில இயக்கங்கள் மேலாம் நாங்கள் சில நாகரிகமான போக்கை கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஆனா நீங்க இப்படியெல்லாம் வெளிக்கு வந்து பேச ஆரம்பிச்சீங்கன்னா எங்களை போன்ற பெரியார் இயக்கங்களுக்கு எந்த அரசியல் கட்சி கிடையாது, எம்எல்ஏ ஒரு கவுன்சிலர் பதவி கூட நாங்கள் போக மாட்டோம். ஆனா எங்கள்கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் வலிமையான தொண்டர்கள். நீங்க இப்படி ஒரு கேவலமான ஒரு முறையில் நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா எங்களை போன்ற பெரியார் இயக்கங்களும் உங்களுக்கு சரிக்கு நேரு சமமாக நாங்கள் வீதிக்கு வந்து பேச ஆரம்பிச்சோம்னா உங்களுடைய முகத்திரை நூற்றுக்கு நூறு கிழித்து எறியப்படும். நான் சொல்லி வைக்கிறேன்.
சரிங்க சார், நீங்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, கல்லன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, சண்டாளன், இது மனுசாஸ்திரத்தில் வேறு விதமாக சொல்லப்பட்டிருக்கலாம் சொல்கிறீங்க. இப்போ இந்த வார்த்தையை ஒரு ஒரு முதல்வர் அமைச்சராக இருந்த ஒரு நபர், முன்னாள் முதல்வர், பெரும் தலைவர், அவரை வந்து ரொம்ப போகிற போக்கில் கேஷுவலாக ஒரு மீடியா முன்னாடி அவரால் பேச முடியுது. அதே மாதிரி அவரை வந்து தொடர்ந்து அவர் வந்து ஒரு ஊழல் தலைவராக, ஊழல்வாதியாக கட்டமைக்கிற வேலையை தொடர்ந்து நாம் தமிழர் பண்ணிகிட்டே வருது. நீங்கள் முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, சாகிறதுக்கு முன்னாடி ஊழல் வழக்கில் கைதாயிட்டு போனவங்க முதல்வர் ஜெயலலிதா அவங்க, ஒருவேளை அவங்க இறந்து போலன்னா அவங்களும் அந்த குற்றத்துக்குள்ளே வாயிருப்பாங்க அப்படின்னு. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்கள குறித்து கரப்ஷன் அப்படின்னும் போது அவங்க குறித்து அந்த பேசுபொருள் எதுவுமே வராதது. அவங்கள குறை சொல்லாதவங்க kalaignar அவர்களை மட்டும் குறை சொல்வதனுடைய நோக்கம் என்னவா?
அதுதாங்க ஒரு பார்ப்பனிய உளவியல் தான் நான் சொல்லுவேன் கட்டாயமா.
ஓகே.
ஏன்னா ஜெயலலிதாங்கிறது வந்து ராஜகோபால ராஜாஜிக்கு பிறகு அவங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமையாக எல்லாம் அவங்க கொண்டாடினாங்க. திமுக என்று சொன்னால் அந்த வெள்ளை சட்டையில வந்து ஒரு சின்ன புள்ளி வந்தால் கூட பெரிய கரை மாதிரி பண்ணும் இல்லைங்களா? அந்த மாதிரி திமுகங்கிற ஒரு அந்த அந்த ஒரு இயக்கங்கிறத வந்து ரொம்ப எளிமையா அதை வந்து தூக்கி எறிஞ்சிடலாம், ரொம்ப எளிமையா கேவலப்படுத்திடலாம் அப்படின்னு இந்த இயக்கத்தை என்ன காரணம் kalaignar, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு மிக சாதாரண சமூகத்தினுடைய அடித்தளத்திலிருந்து வந்த ஒரு தலைவர் இப்படி ஒரு அதிகாரத்தில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு உளவியல் இருக்கு.
ம்
சாதிய உளவியல் ஒன்று அதை ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கு. அந்த அந்த உளவியலை வைத்து தான் உங்களுக்கு வந்து ஜெயலலிதா வந்து எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணாலும் அவங்க வந்து எவ்வளவு பண்ணாலும் மிக நல்லாட்சி தந்தவர் ஜெயலலிதா தான் இன்றைக்கு பேசுறாங்க.
இரும்பு பெண்மணி அப்படிங்கிற
இரும்பு பெண்மணிங்கிறாங்க. நினைச்சா எந்த மந்திரியும் தூக்கி எறிவீங்க, நினைச்சா எந்த அதிகாரியும் தூக்கி எறிவீங்க, யாரையும் எதுவும் கேட்க மாட்டீங்க. ஒரு சர்வாதிகாரம் ஜனநாயக அமைப்புக்குள்ள ஒரு மிக மோசமான ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்தின ஒரு அம்மையார், அந்த அம்மையார் நடத்திருக்காங்க. அவங்கள வந்து நீங்க வந்து இப்போ ரொம்ப புகழ்ந்து தலையில் தூக்கி வச்சு ஆடுறீங்க, அவங்க தலைவர் சொல்றீங்க. ஆனா ஒரு ஜனநாயக அமைப்புல வந்து ஒரு அமைப்புல வந்து ஜனநாயக ரீதியான கோட்பாடுகளோட ஒரு இயக்கத்தை நடத்தி அதுல கொள்கையில வந்து ஓரளவு விட்டு கொடுக்காம எவ்வளவுக்கு எவ்வளவு கொள்கையை கொண்டு செல்ல முடியுமோ அதற்காக பாடுபட்ட ஒரு தலைவரை போய் நீங்க வந்து இவரை மட்டுமே குறி வச்சு பேசுறதுங்கிறது ஒரு நூற்றாண்டு காணக்கூடிய ஒரு தலைவர், அவர் தமிழ்நாட்டுக்கு ஒரு அடையாளம் காணக்கூடிய ஒரு தலைவர். நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்க. நீங்க நான் இன்னொரு விஷயம் கேட்கிறப்ப ஈழத்தமிழர் பிரச்சனையில kalaignar துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க ஈழத்தமிழர் பிரச்சனையில கடைசி நடத்த முள்ளிவாய்க்கால் நடந்த படுகொலை, நாங்கெல்லாம் கூட எங்களை விட ஈழத்தமிழர்களுக்கும் புலிகளுக்கு இயக்கத்துக்கும் எங்கள் இயக்கத்தை விட பெரிய வந்து விலை கொடுத்தவங்களாம் யாரும் இருக்க முடியாது. ஆனா இந்த ஈழத்தமிழ் பிரச்சனைக்காக kalaignar என்னென்ன செஞ்சிருக்கிறாங்கிறத நீங்க யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? நீங்க நீங்க ஐபிகேஎஃப் ராணுவம் அங்கே போனப்ப அது திருப்பி அனுப்பிச்சதுக்கு வந்து முக்கிய காரணமாக இருந்தது யாரு? அந்த ராணுவம் வருகின்ற போது அதை வரவேற்க வேண்டும் என்று சொன்னபோது என்னுடைய வந்து த சகோதரியுடைய தாய்மார்களை வந்து கொன்று ஒழித்த ராணுவத்தை நான் வரவேற்க மாட்டேன்னு சொன்னது யாரு? kalaignar சொன்னானே. அப்போ அதே மாதிரி அங்கே வந்து இந்திய ராணுவம் வந்து இபிஆர்எல் அமைப்போட ஒரு உடன்பாடு செய்து கொண்டு அங்கே வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் ராணுவம் திரும்பி வருகிறது. இபிஆர்எல் போன்றவர்களையும் வந்து சேர்த்து நீங்கள் அழைச்சிட்டு வரீங்க. அழைச்சிட்டு வந்து சென்னை துறைமுகத்தில் சென்னையில் இறங்க வேண்டும் என்று கேட்டப்ப தமிழக முதலமைச்சர் இருந்தவர் சென்னையில் நாங்கள் உங்களை அனுமதிக்க முடியாது, சென்னை துறைமுகத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தவர். போலீஸ் ஆணையாளர் வந்து சென்னை மாநகர கமிஷனர் கோர்ட்டில் அஃபிடவிட் போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரிசாவுக்கு ஹைதராபாத்துக்கு போய் கொண்டு போய் இறக்குனாங்க அவங்க. அது மாதிரி ஈழத்தமிழ் பிரச்சனையில ஏதாவது ஒரு வழி செய்யணும் அவங்களுக்கு. விபி சிங் பிரதமராக இருக்கிறப்ப முதலமைச்சரை கேட்டு இது தமிழ்நாட்டு தமிழர்களுக்கான பிரச்சனை, இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் தான் முடிவெடுக்கணும், இந்த உரிமையை நீங்கள் எடுங்கன்னு சொன்னப்ப உடனே ஈழ விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள் அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அவங்கள வச்சு இதே துறைமுகத்தில் அந்த ஈழ பிரச்சனைகளுக்கு விடுதலை புலிகளுக்கான பிரச்சனைகளை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கான வழிவகுத்து செஞ்சவர் வந்து kalaignar. அதே மாதிரி இந்த புலிகளுக்காக ரெண்டு முறை ஆட்சியை இழந்திருக்கணும் அவர். ஒரு தடவை வந்து புலிகளுக்கு வந்து ரகசியங்கள், புலிகளுக்கு அரசு ரகசியங்களை அனுப்பினார் என்று இங்கே இருக்கிற சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள், சந்திரா ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் சொல்லி அதற்கப்புறம் வந்து அதற்காக அந்த ஆட்சியை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை கலைச்சாங்க. ரெண்டாவது ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தப்ப அதற்கு ஒரு முறை ஆட்சியை அவங்க கலைச்சாங்க. ஆனால் இரண்டு பேரும் வந்து இவங்க ஆட்சியை எதற்காக படுகொலை பண்ண கலைச்சிருக்காங்க. அதே சமயத்தில் ஜெயலலிதாவுடைய ஆரம்ப பிரபாகரனை கொண்டு வந்து தூக்கில் போட வேண்டும் என்று சட்டசபையில் தீர்மானம் போட்டவன் ஜெயலலிதா. அந்த தீர்மானம் போட்டப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கருப்பு சட்டை போட்டு வெளிநடப்பு பண்ணி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு தமிழ்நாடு சட்டசபையில். அப்ப கடைசி காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் வந்து அதுக்கப்புறம் அவங்க கருத்தை மாற்றிக்கிட்டாங்க. அந்த கருத்தை நாங்களும் வரவேற்றோம், வரவேற்கிறோம், அது தப்பு இல்லை. ஆனால் ஜெயலலிதாவோட ஆரம்ப கால பேச்சால நீங்க மறந்துட முடியுமா வரலாற்றுல இருந்து? இப்போ அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஜெயலலிதா எதிர்ப்பு நீங்க பேசுவீங்களா? kalaignar துரோகம் பண்ணிட்டாருன்னு ஜெயலலிதா ஜெயலலிதாவை நீங்க இன்னைக்கு பேசுவீங்களா? ஜெயலலிதா பிரபாகரனை கொண்டு வந்து தூக்கில போடணும்னு தீர்மானம் போட்டவங்களை வந்து நீங்க வந்து நீங்க வந்து பேசுறீங்களா? ஏன் அதை பத்தி நீங்க கண்டிக்க மாட்டேங்கிறீங்க?
இலை மறந்தால் ஈழம் மலரும்லாம் பேச்சு பிரச்சாரம்லாம் இருந்திருக்கலாம்ல.
அதெல்லாம் பண்ணாங்க, அது இருக்கட்டும். அந்த காலகட்டத்தில் நீங்க எடுத்த முடிவு சரியா கூட இருந்திருக்கலாம், அது நானும் ஒத்துக்கிறேன். ஆனா இது ஒரு செக்ஸ் ஒரு செலக்டிவா நீங்க பேசக்கூடாதுங்க. ஒரு செலக்டிவா kalaignar வந்தாவே அவரை எப்போ போட்டு அடிக்கலாம், மிதிக்கலாம், எது வேணாலும் பேசலாம், யாரும் என்ன கேட்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க நினைக்காதீங்க. தமிழ்நாட்டினுடைய உலகில் உணர்வுங்கிறதுலாம் அப்படி கிடையாது. இது வந்து நீங்க நீங்க இன்னைக்கு பேசுற மாதிரியான இது தமிழ்நாட்டினுடைய வரலாறு தெரிஞ்சவங்க, தமிழ் சூழலை தெரிஞ்சவங்க இப்படி பேச மாட்டாங்க. நேற்று முளைச்ச கதையில இன்னைக்கு வந்த காளான்கள் தான் இப்படிலாம் பேசும்.
கட்டாயம் சார், நீங்கள் சொன்னது போல தமிழ்நாடு தன்னை தகமைப்படுத்தி கொண்டு தான் இருக்குது. இது போன்ற பேச்சுக்களெல்லாம் எப்படி கவனிக்கணும், அதை எப்படி அணுகணுன்றத இங்கே களத்தில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது புரிஞ்சுக்க முடியும் சார். ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதுபோன்று அரசியல் ஆளுமைகளோடு மீண்டும் ஒரு கலந்துரையாடல் பேசுவோம். நன்றி, வணக்கம்.